Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. ஸோ கூட்டுறவுத்துறையில் SRB மற்றும் CCBக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணலாம். அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குன்றதை தொடர்ந்து எல்லா வீடியோலையும் நம்ம வந்து சொல்லிட்டே வந்துட்டுருக்கோம். மார்னிங்கே வந்து ஒரு 30 கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து பார்த்துருந்தோம். இது டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன். ஸோ நான் கொடுக்குற இந்த ஸ்டடி மெட்டீரியலில் இந்த காம்போவும் வந்து உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், இந்த நடந்து முடிந்த டிஆர்பி கொஷின் பேப்பர் எல்லாமே கம்பைண்டாக உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் செட் ஆஃப் question பேப்பரில் வந்துடும். அதே மாதிரி நம்ம எடுத்த நோட்ஸ் ஆஃப் மெட்டீரியலும் வந்து Q&A டைப்லையும் உங்களுக்கான விசுவலைஸ்டு ரெஃபரன்ஸ்க்காக ஸ்கூல் புக்கையும் வந்து அட்டாச் பண்ணி தான் அந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் எழுதுனா வேணுங்கிறவங்க நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ 31வது கேள்வி வந்து பார்க்கலாம். ஒரு கூட்டுறவு சங்கத்தினை பேரவை கூட்டத்திற்கான நடைமுறைகள் டேஸில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டுறவு சங்கத்தினுடைய பேரவை கூட்டத்திற்கான நடைமுறைகளை டேஸில் கூறப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி 46இல் கூறியிருக்காங்க. புதிய கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்ய பிரிவு 21இன் படி தகுதியுடைய எத்தனை நபர்கள் தேவை? 25 நபர்கள் தேவை. NCUI என்பது National Cooperative Union of India. National Cooperative Union of India. இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம். இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம். அடுத்த கேள்வி, ஒரு சங்கம் தனக்கு தேவையான நிதியை எவ்வழிகளில் பெறுகிறது? ஒரு சங்கம் வந்து தனக்கு தேவையான நிதியை வந்து பங்கு மூலதனத்து மூலியமும் வைப்புகள் மூலமாகவும் கடன் மூலமாகவும் அரசு பங்குகள் மூலியமாகவும் வாங்கிக்கிறாங்க. ஸோ இது வந்து 4 ஆப்ஷனுமே வந்து பொருந்தும். அதனால் ஆப்ஷன் டி வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4. ஸோ அடுத்த கேள்வி, LAMPS என்பதன் விரிவாக்கம். LAMPSஇன் விரிவாக்கம் வந்து பார்த்திங்கன்னா large sized multi purpose cooperative society, பெரு பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள். LAMPSங்கிறதுக்கான எக்ஸ்பான்ஷன் பார்த்திங்கன்னா large sized multi purpose cooperative society. அதற்கான தமிழில் விரிவாக்கம் பார்த்திங்கன்னா பெரு விவசாய பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள். அடுத்தது, 1981இல் விவசாயம் மற்றும் கிராம வளர்ச்சிக்காக நிறுவன கடன் அமைப்பை ஏற்படுத்துவது குறித்து மறு ஆய்வு செய்ய டேஸ் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு நபார்டு ஏற்படுவதற்கு பரிந்துரை செய்தது. சிவராமன் குழு. இந்தியாவில் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1904. டேஸால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை 2 தொகுதிகளை உள்ளடக்கியது. முதல் தொகுதி மாதிரி கூட்டுறவு சங்கங்களின் சட்ட வரைவு மற்றும் விதிகள். இரண்டாவது தொகுதி பல்வேறு சங்கங்களுக்கான மாதிரி துணை விதி. ஸோ இதில் ஆப்ஷன் பி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சட்டங்கள் குழு 1955. முந்தைய பம்பாய் மாகாணத்தில் டேஸ் என்ற இடத்தில் 1915இல் முதல் விற்பனை சங்கம் ஏற்படுத்தப்பட்டது. ஹப்லின்ற இடத்துல தான் மும்பை மாகாணத்தில் 1915இல் முதல் விற்பனை சங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்தது, டேஸின் தயாரிப்புகள் அமுல் என்ற பிரசித்தி பெற்ற பிராண்ட் பெயரை கொண்டுள்ளது. Kaira district cooperative milk producers union தான் வந்து அமுல் என்ற பிரசித்தி பெற்ற பிராண்ட் பெயரை கொண்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா Kaira district cooperative milk producers union.
NCCF எதன் அடிப்படையில் நிர்வகிக்கப்படுகிறது? Multi state cooperative society act 2002. So இந்த சிம்கோ இருக்குல்ல, South India multi state level cooperative society, அதனுடைய சங்கங்கள் கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் 2002. பல்வகை மாநில கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். தமிழில் சிம்கோ பார்த்திங்கன்னா பல மாநில கூட்டுறவு சங்கம், மத்திய பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் கூட சொல்லலாம். ஸோ அதை வகையில் பார்க்கும்போது பல்வகை மாநில கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 2002. அடுத்தது கூட்டுறவு விவசாயம் என்பது ஒருங்கிணைந்த விவசாயம் என்பதும் வெவ்வேறு பொருளை குறிக்கும் வார்த்தைகளா, ஒரே பொருளை குறிக்கும் வார்த்தைகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை குறிக்கும் வார்த்தைகளை உள்ளடக்கியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இதுக்கு வெவ்வேறு பொருளை குறிக்கும் வார்த்தைகள். கூட்டுறவு விவசாயம் என்பது ஒருங்கிணைந்த விவசாயம் என்பதும் ஒன்றே, ஒரே பொருளை குறிக்கும் வார்த்தைகளே, வெவ்வேறு பொருளை குறிக்கும் வார்த்தைகளே, மேற்கண்ட எதுவும் இல்லை. ஸோ இதில் ப்ரொனவுன்சியேஷன் வார்டு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் தான் சரியான ஆன்சர் சூஸ் பண்ணணும். ஆப்ஷன் சி வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பொருளை குறிக்கும் வார்த்தைகள். 1920இல் இந்தியாவில் முதல் கூட்டுறவு நில அடமான வங்கி எங்கு ஏற்படுத்தப்பட்டது? எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கிற பகுதியில் பஞ்சாபில் ஏற்படுத்தியிருக்காங்க. ஜஹாங்கில் பஞ்சாப் மாநிலத்தில் ஜஹாங்கிற பகுதியில் இந்த ஒரு இதை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஜஹாங் பஞ்சாப். 1920இல் இந்தியாவில் முதல் கூட்டுறவு நில அடமான வங்கி ஏற்படுத்தப்பட்ட மாநிலங்கள் ஜஹாங் மற்றும் பஞ்சாப். அடுத்தது அந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வளர்ச்சி குறித்த கொள்கைகள் ஏற்படுத்தப்பட்டதுடன் நில அடமான வங்கிகள் நில வங்கிகள் நிலவள வங்கிகள் என்று அழைக்கப்பட்டன. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து நில அடமான வங்கிகள் நிலவள வங்கிகள் என்று அழைக்கப்பட்டனன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். டேஸின் இறுதியில் நகர கூட்டுறவு வங்கி இயக்கம் இந்தியாவில் தோன்றியது. 19வது நூற்றாண்டு இறுதியில் நகர கூட்டுறவு வங்கி இயக்கம் இந்தியாவில் தோன்றியது. முதல் மாவட்ட கூட்டுறவு வங்கி 1910இல் அஜ்மீர் ராஜஸ்தான் என்ற மாநிலத்தில் தோன்றுது. மத்திய கூட்டுறவு வங்கிகளின் சமநிலைப்படுத்தும் மையமாகவும் கணக்கு தீர்வு செய்யும் நிலையமாகவும் செயல்படுவது மாநில கூட்டுறவு வங்கி. NCCT stands for தேசிய கூட்டுறவு பயிற்சி மையமா, தேசிய கூட்டுறவு பயிற்சி கழகமா, தேசிய கூட்டுறவு மற்றும் பயிற்சி கழகமா, தேசிய மைய மற்றும் கூட்டுறவு பயிற்சி கழகமான்னு கேட்டிருக்காங்க. NCCT அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி தேசிய கூட்டுறவு பயிற்சி கழகம், National Council for Cooperative Training. இந்தியாவில் கூட்டுறவு வார விழா எப்பன்னு கேட்டிருக்காங்க, நவம்பர் மாதம். டேஸில் வறட்சி குழு ஏற்படுத்தப்பட்டது 1880. இந்தியாவில் சுவை டேஸ்ட் ஆஃப் இந்தியா என்ற பிராண்ட் பெயரை உருவாக்கியது அமுல் நிறுவனம். இந்தியாவில் பின்பற்றப்படும் வங்கியியல் முறை கிளை வங்கியியல். ஒரு கடன் சங்கத்தின் தணிக்கை கட்டணம் டேஸ் அடிப்படையாக கணக்கிடப்படுகிறது, நடைமுறை மூலதனம். RTGS stand for real time gross settlement. RTGSக்கான விரிவாக்கம் வந்து பார்த்திங்கன்னா real time gross settlement. Option C real time gross settlement.
இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934இல் இரண்டாவது அட்டவணையின்படி ஏற்படுத்தப்பட்ட வந்து வங்கி பார்த்திங்கன்னா ஷெடியூல்டு வங்கி, அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934 இரண்டாவது அட்டவணைப்படி ஏற்கப்பட்ட வங்கி பார்த்திங்கன்னா ஷெடியூல்டு வங்கி, அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி. பிராந்திய கிராம வங்கிகள் உருவாக எந்த கமிட்டி பரிந்துரை செய்துள்ளது? பிராந்திய கிராம வங்கிகள் உருவாக எந்த கமிட்டி பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மன் குழு. விவசாய கடன் குழு என்பது குஸ்ரு கமிட்டி. இந்தியாவில் எப்போது தேசிய கூட்டுறவு கொள்கை அறிவிக்கப்பட்டது? 2001. எப்போது மாதிரி கூட்டுறவு சட்ட வரைவு ஏற்படுத்தப்பட்டது? 1990. வங்கி ஆணையம் 1972இன் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மன். ஸோ 60 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். மீதமுள்ள கேள்விகள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் கூடிய வந்து அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.